வணக்கம் வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நாங்கள் இப்போ இங்கே வந்து நிற்கிறோம். உங்களுக்கு தெரியும், திரும்ப சொல்லும் வல்வெட்டித்துறையில் இன்றைய பொங்கல் தினமான இன்றைய தினம் வந்து நடக்கிற விசித்திரமான பட்டப்போட்டி, விசித்திரமான தொழில்நுட்ப ரீதியான பட்டப்போட்டி தான் வந்திருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இதுகளில் இருக்கிறதா அந்த இப்படியான பட்டங்கள், மிக பிரம்மாண்டமான பட்டங்கள் வந்து இப்பயே வந்து காட்சிப்படுத்தி இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்னும் ஒரு சிறிது நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பட்ட போட்டிகள் எல்லாம் நடைபெற காத்திருக்கு. இஞ்சால பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஒரு மீனாம், கடலில் இருக்கிற ஒரு மீனினம். எவ்வளவு பெரிய பட்டம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த பட்டம் வந்து வானில பறக்க எப்படி இருக்குமன்றதை நீங்க நினைச்சு பார்த்தா தெரியும். அடுத்த மாதிரி இஞ்சால பாருங்க, அடுத்த இஞ்சால இன்னும் ஒரு பட்டம் இருக்கு. அதே மாதிரி இஞ்சால பாருங்க, இதுவும் வந்து ஒரு மீனினம் பட்டம் தான். சரி, ஒரு மீன் பட்டம் தான். அப்ப இப்படி நிறைய விதமான பட்டங்கள் வந்து இங்க காட்சிப்படுத்தி இருக்கிறாங்க. நான் உங்களை இன்னும் கொஞ்சம் முன்னுக்கூட காட்டிட்டு தனித்தனியா கதைச்சிருக்கிறேன், நீங்க அதுகளையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதுல இதுல பாருங்க, இதுலயும் ஒரு பட்டம் ஒன்று இருக்கு, பார்த்தா தெரியும். இது வந்து ரத்தினங்களாம். சரியோ, இது வந்து இருபத்தி நாலா வந்து பிரியுமா, வானத்துக்கு மேலே ஏத்தின பிறகு இருபத்தி நாலா பிரியக்கூடிய பட்டங்கள். அப்படி இஞ்சால தொடர்ந்து பட்டம் தான். சரியா, இங்க வாங்க. இது என்ன, இது என்ன ஹெலியா ஹெலியா இல்லாட்டி விமானமா? அப்படியான பட்டங்கள். அதுக்கப்புறம் இஞ்சால ஒரு பட்டம் இருக்கு பாருங்க. இங்க சில்லுகள் மாதிரி எல்லாம் போடி பாருங்க. இதெல்லாம் பறக்க தானா சுத்தும், தெரியும் தானே. அதை இஞ்சால பாருங்க, விமானம், இந்த என்ன சொல்ற வெடி உடுப்பு புலிகள் வெடியோட இருக்கிற பட்டங்கள் எல்லாம் நிறைய இருக்கு. இது வந்து விமானம் பாருங்க. அப்படி இப்படி இங்க வந்து நிறைய பட்டங்கள் வந்திருக்கு. எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா காட்ட இல்லாது காட்டி இருக்கிறேன். இதுல முடிஞ்ச அளவுக்கு காலைப்பட்ட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரியுங்க. பிடிச்சிருந்தா மற்ற அளவுக்கு பயந்து விடுங்க. வணக்கம் அண்ணா.
வணக்கம். நாங்கள் வந்து வ வ- வருஷம் வருஷம் பட்டப்பொடி கட்டுனாங்க. அதாவது வந்து வெல்வெட் டெக்கன்ற பேரில் வ வட்டம் கட்டி கொண்டு வரோம். ஒவ்வொரு வருஷமுமே நாலஞ்சு வட்டம் மூன்று வட்டம் அப்படின்ட்டுலாம் கட்டுறாங்க. போன முறை கொஞ்சம் மழையால் கொஞ்சம் பட்டங்கள் ஏற்றி இல்லாமல் திருப்பி கொண்டு போனாங்க. இந்த முறை வந்து பட்டம் இது இந்த இந்த பட்டம் தான் கட்டியிருக்கோம். இந்த பட்டம் வந்து என்னென்னா ஒரு வான வானத்தில் ஒரு வண்ணமயமான கல் உண்டு. இந்த கல் வந்து என்ன எப்படி என்றால் கல் சிப்பு மாதிரி ரெண்டாக பிளக்கும். பிளக்கேக்கில் இதுக்குள்ள இருந்து ரத்னக்கல் பன்னெண்டு ரத்னக்கல்கள் வெளியில் வரும். ரத்னக்கல்கள் வந்து அது வந்து பட்ட ப- பட்டம் மாதிரியே கிட்டத்தட்ட ரெண்டு நூலில் மொத்தமாக பதினாலு பட்டங்கள் வானத்தில் ஒரே நேரத்தில் பதினாலு பட்டமாக தொழிற்பட்டு கொண்டு மேலே நிற்கும்.
ஏற்றும் போது ஒரு பட்டம்,
வானத்தில் ஓட்ட ஒரு வட்டமும் பேருந்து பதினாலு வட்டமாகவும் உருமாறி நிற்கும். அந்த கான்செப்ட்லாம் இது பட்டம் இந்த இந்த முறை கட்டியிருக்கோம். இப்போ முதலும் கணக்கா பட்டங்கள் வித்தியாசம் வித்தியாசமாக கட்டியிருக்கோம். இதை பார்த்தீங்கன்னா தெரியும் இது எப்படி இருக்கும்னு. பார்க்கல நல்லா இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா பேக்கில் உங்களுக்கு விளங்கும்.
இது இருபத்தி நாலு நம்பர் போட்டுக்கிறது என்ன காரணம்னா?
அதை வந்து எங்களுக்கு தந்த நம்பர், இதில் வந்து நம்பர் கொடுபடும். இந்த வந்து பட்டப்போட்டியில் வந்து ஒவ்வொரு பட்டங்களுக்கும் ஒவ்வொரு நம்பர் கொடுபடும். இந்த முறை வந்து மொத்தம் எண்பது பட்டம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் எத்தனை பட்டங்கள் சரி வரணும், ஏன்னா காற்று சில நேரங்களில் சரியாக இருக்கைக்குள்ள ஒரு மாதிரி இருக்கும், ஏறாது. பேருந்து ஏற்றிக்கல சில சில சவால்களால் இவங்களால் பட்டம் ஏற்ற முடியாமல் போகும். அப்படி இந்த முறை எத்தனை பட்டம் வந்திருக்குன்னு தெரியலை. இது வரைக்கும் குறையான பட்டங்கள்லாம் வந்திருக்கு. ஆனால் எண்பது பட்டங்கள் சொல்லப்பட்டது பட்டங்கள் வருமண்டு. ஆனால் இது வரைக்கும் வரையில்லை. அதோட இன்றைக்கும் கொஞ்சம் காற்று குறைவாக தான் இருக்குது. ஆனால் பட்டம் பண்ணுறது வந்து நாங்கள் எப்போவுமே எந்த காற்றுல என்றாலும் அதுக்கேற்ற மாதிரி ஏற்றக்கூடிய மாதிரி பட்டம் தான் கட்டணும். அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் கட்டியிருக்கோம். ஏறுமண்டு நாங்கள் நம்புகிறோம். காற்று கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூடுனா நல்ல ஏன்னாடா எல்லா பட்டங்களும் ஏறும். இப்போ இந்த இல்லைன்னா ஒவ்வொரு சைஸ் பட்டம் பார்த்தீங்கன்னா தெரியும், பிரம்மாண்டமாக இருக்குது பட்டங்கள். பட்டங்களுக்கு வந்து கொஞ்சம் காற்று கூடவா இருந்தால் தான் படலங்கள் ஏறும், இல்லையண்டா ஏறாது. வல்வெட்டித்துறையில் நார்மலாகவே பார்த்தீங்கன்னா த்ரீ டி பட்டங்களுக்கு வந்து பட்டப்போட்டிக்கு வந்து ஃபேமஸ். மற்ற பார்த்தீங்கன்னா இந்திர விழா இங்கே வந்து ஃபேமஸ். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கனகா மக்கள் வந்து பட்டப்போட்டிக்கண்டே வெளி வெளி மாவட்டங்கள்லேருந்தும் வெளி வெளி இடங்கள்லேருந்தும் யாழ்ப்பாணம் அப்படியான இடங்கள்லேருந்தும் வர்றதை நீங்கள் பார்க்கலாம். இங்கே வந்தால் வந்து இங்கே சன நெரிசலில் நெட்ஒர்க்கே வேலை செய்ய இல்லாத அளவுக்கு அவ்வளவு சன நெரிசலை நீங்கள் பார்க்கலாம். வல்வெட்டித்துறை வளமையாகவே பட்டப்போட்டி என்றாலே பட்ட விசி வினோத விசித்திர பட்டப்போட்டி என்றாலே எல்லாரும் வந்து விரும்பி வந்து பார்க்குறது. ஏனென்றால் வித்தியாசம் வித்தியாசமாக ஓ அதாவது பிரிஞ்சு வித்தியாசம் வித்தியாசமான காட்சிகளை வானத்தில், அதாவது நார்மலாக கீழே வந்து நாங்கள் எல்லாரும் எதை என்றாலும் செய்து கொள்ள முடியும். ஆனால் பறக்க வச்சு அந்த பட்டத்தை மேலேயே வச்சு இயக்க வச்சு அதை தொழிற்பட செய்கிறது வந்து எல்லாராலையும் முடியாது. அதை வந்து இங்கே வல்வெட்டித்துறையில் பட்ட கலைஞர்கள் பலர் இங்கே அதை செய்து கொண்டிருக்கணும். அது உண்மையாகவே பாராட்டணும் எல்லாரையும். அந்த எல்லா எல்லாரும் இது முடியாது. அப்படியான ஒரு பட்டப்போட்டி தான் இன்றைக்கு இங்கே வந்திருக்கோம்.
இந்த பட்டத்தின் பேர் என்னண்ணா?
இந்த பட்டத்துக்கு வந்து பேர் வந்து வானத்தில் சிதறிய ரத்தினங்கள், வானில் சிதறிய ரத்தினங்கள். இருபத்தி நாலாம் நம்பர் எங்களுக்கு தந்திருக்கு.
நன்றி அண்ணா. நன்றி. முதல் பரிசு
முன்னுக்கண்டபடியாக நம்ம நாங்கள் நம்புகிறோம். கொஞ்சம் பட்டம் காற்று சில நேரங்களில் பின்னுக்கு குறையலாம், முன்னுக்கு குறையலாம், எங்களால் கெஸ் பண்ண முடியாது. அதனால் ஒரு நம்பரை நாங்கள் நம்பர் நாங்கள் தான் எடுக்கிறது. நாங்கள் ஒரு தேவையான நம்பருக்கு ஏற்ற மாதிரி எடுத்து வச்சுருக்கோம். கவர்மெண்ட் நம்புகிறோம்.
இந்த ஏர்மையில் வெற்றி பெற வாழ்த்துக்கள் அண்ணா.
பாரு. நன்றி.
நன்றி அண்ணா.
நன்றி.
அண்ணன் இந்த பட்டம் வந்து இதுதான் பார்த்தீங்களா, வானில் சிதறிய ரத்தினங்கள்லாம் இந்த பட்டத்தின் பேர் பாருங்க. இந்த பட்டம் வந்து இருபத்தி நாலாம் வந்து பிரியுமா, சரிதானே? ஓகே, இப்போ இன்னும் நிறைய பட்டங்கள் இருக்குது, நாங்கள் இன்னும் பார்ப்போம், சரிதானே? இஞ்சால உங்களை இன்னும் நிறைய இருக்குது, இன்னும் பட்டங்கள் இருக்குது, நாங்களும் ஒன்று ஒன்றா பார்ப்போம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
அண்ணாக்கு பொங்கல் வாழ்த்துக்கள். அண்ணா அண்ணா என்ன பட்டம் கொண்டு வந்துருக்கிறீங்க?
ஓ, உங்களுக்கும் வாழ்த்துக்கள்.
எத்தனை வருஷமா இந்த பட்டம் வந்து கட்டுறீங்க?
ஓ, நான் வந்து எனக்கு பேர் வெற்றியுடையல் ராஜேந்திரன். நான் இங்கே பட்ட போட்டி ஆரம்பித்த காலத்திலிருந்தே நான் பட்டத்து பட்ட பா இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறேன். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து இந்த இன்றைய வரை செய்து கொண்டிருக்கிறேன். எங்களோட வெள்ளோட்டத்தில் இந்த ஸ்பெஷாலிட்டி என்னென்னு சொன்னால் த்ரீ டி பட்டம், அதே நேரம் அதில் அசைவுகள் தொழில்நுட்பங்கள் இருக்கும். அப்போ என்னுடைய ஸ்பெஷாலிட்டி வந்து நான் ஒரு பட்டத்தின் உருவத்தை கட்ட போகிறேன்னா அந்த உருவத்தின் தொண்ணூறு வீதத்துக்கு மேலே ரியலாக அதே மாதிரியாக தான் செய்திருப்பேன். மெட்டாக்கள் வந்து பெட்டியல் முக்கோணங்கள் எல்லாம் வித்தியாசமாக தெரியும். இந்த பட்டத்தின் சிறப்பு என்னென்றால் கடலில் இருக்கிற இது ஒரு கடல் சேவல் மீன். இது ஒரு ஆபத்தான அதே நேரம் அழகான ஒரு மீன். இது வாயிலிருந்து வால் வேற முப்பது அடி நீளம். வானத்தில் இது பட்டமாக ஏறி அம்மா கடல் சேவல் மீன். அந்த இதுக்கு மேலே ஒரு மீன் கிடக்குது. அந்த மீன் வந்து தட்டுப்பட்டு கிட்டத்தட்ட பதினஞ்சுக்கு மேற்பட்ட குட்டியில் அது வீணும்.
பதினஞ்சுக்கு மேற்பட்ட போட்டியில்.
ஓ அது வெளிக்கிட்டு கடலில் நீ நீந்தி கொண்டு வார மாதிரி அம்மாவுக்கு பின்னாலேயே தொடர்ந்து அது நீந்தி கொண்டே நிற்கும். அதுதான் இந்த பட்டத்தின் சிறப்பு.
நன்றி அண்ணா. இப்போ அண்ணா இந்த பட்டம் எப்படி, அதன் தொழிற்பாடுகள் எப்படி இருக்குமன்றதை பற்றி விளக்கியிருந்தால் நாங்கள் இனி அடுத்த பட்டத்தை பார்ப்போம் வாங்க. இதில் பாருங்க, இதுகள்லாம் ஒவ்வொரு விதமான பட்டங்கள், சரிதானே? வினோத விசித்திரமான தொழில்நுட்பங்களை புகுத்திய பட்டங்களாக தான் இருக்கும். இதுகள் நீங்கள் வெளியில் எங்கேயுமே பார்க்க முடியாது, சரிதானே? இது வல்வெட்டித்துறைக்கு சொந்தமான ஒரு கலை என்றே சொல்லலாம், சரிதான்? அந்த வல்வெட்டித்துறையில தான் இப்படியான பட்டங்கள் வந்து கட்டுறவங்க. இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு ரூல்ஸ் கிடையாது என்று சொல்லி ஒரு பிரம்மாண்டமான ஒரு என்ன சொல்கிறது, என்ன என்னன்னு தெரியல, நாங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்வோம், சரிதானே? ஆரம்ப இது ஒரு பிரம்மாண்டமான ஒரு பட்டமாக இருக்குது. இன்னுமே வந்து வேலையில் முடியலை, சரிதானே? அண்ணாக்கள் வேலை செஞ்சு கொண்டே இருக்கணும், பட்டத்துக்கான வேலையை செஞ்சு கொண்டே இருக்கணும். என்னென்னு தெரியலை, அவர்கள்டையே கேட்டு இது என்ன மாதிரியான பட்டம் மட்டும் தெரிஞ்சு கொள்வோம். அதுக்கு முன்னுக்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து ஒரு மீன் வடிவிலான ஒரு பட்டம் இதுலேயும் இருக்குது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு பட்டம் கறி இருக்கிறாங்க. யாது மூரே யாவரும் கேளீர் என்ற ஒரு பட்டம், சரிதானே? பாருங்க, யாது மூரே யாவரும் கேளீர் என்று சொல்லி பனையெல்லாம் போட்டு யாழ் போட்டு ஒரு வித்தியாசமான பட்டம் இதுலேயும் இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதுதான் நான் பார்த்ததுக்குள்ளேயே அந்த பெரிய பட்டமாக இருக்குது, சரிதானே? ஒரு பெரிய பட்டம். இது என்ன பட்டம் எப்படி என்றதை நாங்கள் கேட்டு தெரிஞ்சுள்ளோம். சொன்னால் இதுலேயும் ஒரு இது வந்து ஒரு விமானம், விமானம் போல இருக்கும். விமானம், ஒரு விமானத்தின் வடிவில் இந்த பட்டம் பிரம்மாண்டமாக இதில் காட்சியளிக்குது. இதுகள் எல்லாம் வந்து ஏறேக்கில் நான் உங்களுக்கு ஒவ்வொன்று ஒவ்வொன்றா எடுத்து போடுவேன், சரிதானே? இப்போ வந்து இதில் என்னென்ன பட்டங்கள் இருக்குன்றதை தான் உங்களுக்கு காட்டியிருக்கு. இதில் ஒரு விமான பட்டம் இருக்குது பாருங்கள், பார்த்தீங்களா?
வந்து மூணு நாலு பட்டம் வந்து மெயினாக கட்டியிருக்கோம். அதில் வந்து இது வந்து எனியில ஒரு மெயினான பட்டம் அங்கட என்று சொன்னால் இது வந்து ஒரு ராட்சத திருக்க, ஐம்பது அடி நீளமான ராட்சத திருக்க வால் இருக்குது. ஐம்பது அடி நீளமான ராட்சத திருக்க வந்து இது வந்து மேலே போய் குட்டி ஓடும். அதாவது வந்து கடலில் நடக்க போகிறத நாங்கள் வானத்தில் காட்ட போகிறோம். அதாவது கடலில் வந்து வெற்றி கண்ணால் பார்க்கல, அது சில டைவர்ஸுக்கு மட்டும் அது தெரிஞ்சிருக்கும் அந்த திருக்க என்னென்ன குட்டி போடுறோண்டு. எல்லாம் சில போட்டில் போனாக்கள் எங்கேயாச்சும் சந்திச்ச இடத்துல பார்த்துருப்பினோம். ஆனால் எல்லா ஆக்களும் வந்து பார்த்துருக்க மாட்டேன் இந்த இப்படி குட்டி திருக்க என்னென்னு குட்டி போட மாட்டேது. அப்போ நாங்கள் வந்து அந்த இந்த திருக்கை வந்து இப்போ அழிஞ்சு கொண்டு போகுது. புள்ளி திருக்கைன்ற ஒரு திருக்கை வந்து அழிஞ்சு கொண்டு போகுது. இப்போ அந்த திருக்கை வந்து அழிவடைய கூடாது, அதை தடுக்கணுன்ற இதில் வந்து இந்த திருக்கை ஒன்று இருக்குது, இப்படி ஒரு திருக்கை இருக்குது. இது வந்து இப்போ ரெண்டு குட்டி ஓட போகுது. அது வந்து ஒரு பட்டம் மேலே ஏறிக்க வந்து பட்டமாக ஒரு பட்டமாக ஏறி அங்கே போய் மூன்று பட்டமாக மாறப்போகுது. ஒரு முதல் ஒரு திருக்கை வந்து திருப்பி ஒரு டைமுக்கு பிறகு இன்னொரு திருக்கை வரும். மொத்தமாக அந்த ரெண்டு திருக்கையும் வந்தால் பிறகு மொத்தமாக மூன்று பட்டமாக இந்த பட்டம் மாறப்போகுது. வந்து வானில் குட்டி போடும் ராட்சத திருக்கமி பட்டம். மற்றது இந்த பட்டம் வந்து ஒரு டிப்பர் வாகனம், அதாவது வானில் கல் பறிக்கும் டிப்பர் வாகனம் உண்டு. எல்லாரும் ரோட்டில் கல் பறித்து பார்த்துருப்பீங்க டிப்பர் வாகனம். ஆனால் இந்த டிப்பர் வாகனம் வந்து வானத்தில் போய் தான் டிப் பண்ண போகுது. அதாவது வந்து செக் அடித்து டிப் பண்ணி திருப்பி வரப்போகுது. அதாவது வந்து டிப்பர் வாகனம். அதுக்கு வந்து டிப் பண்ணுறக்கூடிய கல்லுகள் வந்து உள்ளே இருக்குது. நம்ம இப்போ பார்க்குறேன்னு பார்க்கலாம், கல்லும் இருக்குது. அந்த கதவு திறந்து ஓப்பன் பண்ணி டிப் பண்ணி போட்டு திருப்பி வந்து இந்த பழையபடி இந்த வந்து டிப்பர் வந்து ஜாயின் ஆக போகுது. மற்றது இது வந்து ஒரு செவன்டீன் ப்ரோ மேக்ஸ் ஃபோன் வந்து இது வந்து எல்லோரும் விரும்புகிறதுனால அந்த ஒரு ஃபோன் கன்செப்ட் சோஷியல் மீடியா மட்டும் மென்ஷன் பண்ணி. மற்ற இது வந்து data card, free data card வந்து இதுதான் எங்களோட முதலாவது, எங்களோட பட்டத்தின் தான் முதலாவது பட்டம் இதுதான் டேட்டா கார்டு. ஆனால் இந்த டேட்டா கார்டு வந்து ஒரு நெட்ஒர்க்குன்ற நம்பர் தான் இதில் எழுதியிருக்கு. ஒரு நெட்ஒர்க்குன்ற நம்பர் தான் இதில் எழுதியிருக்கு. அந்த நெட்ஒர்க்குன்ற நம்பர் வந்து இப்போ பட்டத்தில் பட்டம் மேலே போனால் போகிறது வந்து இந்த பட்டத்தில் யார் டயல் பண்ணாலும் வரும், டயல் பண்ணால் போகும். ஆனால் அதுக்குரிய அந்த இரண்டு ஜிபி ஜே டேட்டா கார்டு தான் இது. அது வந்து வராது. அந்த வந்து இந்த பட்டத்தின் ஜாயின் பட்டம் தான் அந்த பட்டம். அந்த ஜாயின் பட்டம் வந்து வந்து இது வேர்த்தினக்கு பிறகு தான் இந்த பட்டம் வேர்த்த போகிறோம். இந்த பட்டத்தின் இது இருக்குல்ல, இந்த பட்டம் வந்து ஒரு உடுப்பு, இது உடுப்பு கடை பட்டம். இந்த உடுப்பு கடை பட்டம் வந்து மேலே வான்வெளியில் திறக்கப்படும் புதிய ஆண்களுக்கான உடுப்பு கடை. இதில் ஒரு மூன்று பட்டம் இருக்குது. இதில் ஒரு மூன்று வித்தியாசமான ஒரு காய்ச்சட்டை, மற்றது ஒரு ஷர்ட், ஒரு ஜீன்ஸ். இதில் வந்து ஏதோ ஒரு செட்டில் வந்து ஒன்று கலண்டு வர போகுது. அந்த கலண்டு வார பட்டம் வந்து அதில் தான் அந்த க அந்த ஃபோ பட்டத்தின் நெட்ஒர்க் என்னண்டும் அது எந்த வலையமைப்புன்ற நெட்ஒர்க்குன்ற ஃபுல் நேமும் அப்படியும் இருக்குது. மற்றது இது வந்து ஒரு அட்டாக் ட்ரோன் கேமரா வந்து இப்போ வந்து எது என்னென்னு வந்தால் இது என்ன வந்து இந்த பட்டம் வந்து என்னன்னு சொல்லி சொன்னால் இப்போ வந்து வேர்ல்டு வார் நடக்கிறதுல எந்த ஒரு நாட்டிலையும் ஒரு ட்ரோன் வந்துட்டு போகிறனால தான் சண்டை வருது. அதை வந்து சும்மா பார்க்க வர ட்ரோன் வந்து அங்கே வந்து இராணுவ தளங்களை ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகிற மாதிரி இது வந்து இந்த பட்டப்படி பார்க்க வந்திருக்கு இந்த ட்ரோன். ஆனால் இங்கே வந்து இது வந்து தாக்குதல் நடத்த போகுது. இந்த ட்ரோன் வந்து தாக்குதல் நடத்த போகுது. அதாவது வந்து அட்டாக் பண்ண போது மேலேருந்து கீழே விழுந்த அந்த அட்டாக் பண்ணுற அந்த ஏவுகணை வந்து கீழே விழுந்த அப்புறம் தான் பிளாஸ்ட் ஆக போகுது. ஸோ அது பிளாஸ்ட் ஆகி அந்த அதிர்ச்சி போன அடுத்த நிமிஷமே திருப்பி கொத்து கொத்து குண்டுகளாக இங்கேருந்து மேலேருந்து இந்த ட்ரோனால் வந்து தாக்குதல் நடத்தப்படும். அது நடத்தின பிறகு அந்த தாக்குதலுக்கும் தனக்கும் சம்பந்தம் இல்லைன்ற மாதிரி இந்த ட்ரோன் வந்து ஒரு ஷோவை காட்டிட்டு போகும். அந்த ஷோவை என்னன்றதை நீங்கள் அந்த பட்டம் மேறைக்கே பார்த்துக்கொள்ளலாம். அதில் மேலே இருக்க பார்வையாளருக்கு ஒரு வித்தியாசமான ஒரு ஒரு அதுக்கு ஒரு இதுதான் அந்த அதுக்குள்ள இரு வச்சிருக்கோம். அதை பார்த்துக்கொள்ளலாம் என்ன இதுன்ட்டு. நன்றி.